மாணவர்களே, இன்றைக்கு 10ஆம் வகுப்பு இயல் 4ல் நெடு வினா விடை. ஃபஸ்ட் ஒன் வந்து, ஒரு குழந்தையை தூக்கவும் கீழே விழுந்த ஒரு தேநீர் கோப்பையை எடுக்கவும் மென்பொருள் அக்கறை கொள்ளுமா? வெறும் வணிகத்துடன் நின்று விடுமா? இக்கருத்துக்களை ஒட்டி செயற்கை நுண்ணறிவின் எதிர்கால வெளிப்பாடுகள் பற்றி ஒரு கட்டுரை எழுதுக அப்படின்னு கேட்டால், நீங்கள் குறிப்பு சட்டகம் போட்டு முன்னுரை, ஊர்திகளை இயக்குதல், மனிதர்களிடம் போட்டி, கல்வித்துறை, பிற செயல்பாடுகள், வேலைவாய்ப்புகளில் மாற்றம், ரோபோவிடம் குழந்தை, தோழனாய் ரோபோ, உயிர் ஆபத்தை விளைவித்தல், வணிக வாய்ப்புகள், முடிவுரை அப்படின்னு குறிப்பு சட்டம் போட்டு எழுதிக்க. அதுக்கப்புறம் முன்னுரை, செயற்கை நுண்ணறிவின் எதிர்கால வெளிப்பாடுகள் பற்றி இக்கட்டுரையில் காண்போம் அப்படின்னு எழுதிட்டு, ஃபஸ்ட் ஒன் ஊர்திகளை இயக்குதல். எதிர்காலத்தில் நாம் இயக்கும் ஊர்திகளை, ஊர்திகள்னா வாகனம், ஊர்திகளை செயற்கை நுண்ணறிவு கொண்டு இயக்கப்படும். இத்தகைய ஊர்திகள் ஏற்படுத்தும் விபத்து குறையும், போக்குவரத்து நெரிசல் இருக்காது, பயண நேரமும் குறையும், எரிபொருள் மிச்சப்படும் அப்படின்னு எழுதிக்க. மனிதர்களிடம் போட்டி. மென்பொருள் கவிதைகள், கதைகள், விதவிதமான எழுத்து நடைகள் போன்றவற்றை கற்றுக்கொண்டு மனிதர்களிடம் போட்டியிட்டாலும் வியப்பதற்கில்லை. கல்வித்துறையில் இத்தொழில் நுட்பத்தை பல விதங்களில் பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அப்படின்னு எழுதிக்க. பிற செயல்பாடுகள். விடுதிகளில், வங்கிகளில், அலுவலகங்களில் தற்போது மனிதன் அளிக்கும் சேவையை ரோபோக்கள் செய்யும். நம்முடன் உரையாடுவது, ஆலோசனை வழங்குவது, பயண ஏற்பாடு செய்து தருவது, தண்ணீர் கொண்டு வந்து தருவது, குழந்தைகளுக்கு பொம்மை கொண்டு வந்து தருவது, குழந்தைகளுக்கு வேடிக்கை காட்டுவது என பலவற்றையும் செய்யும் நிலை வரும். வேலை வாய்ப்புகளில் மாற்றம். வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றத்தை எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு கொண்டு வரும். ரோபோவிடம் குழந்தை. எதிர்காலத்தில் ரோபோவிடம் குழந்தையை ஒப்படைத்துவிட்டு அலுவலகங்கள் செல்லும் பெற்றோரை பார்க்க முடியும். தோழனாய் ரோபோ. வயதானவர்களுக்கு உதவிகள் செய்தும் அவர்களுக்கு உற்ற தோழனாய் பேச்சு கொடுத்தும் பேணும் ரோபோக்களையும் பார்க்க முடியும். உயிர் ஆபத்தை விளைவித்தல். செயற்கை நுண்ணறிவுள்ள ரோபோக்களால் மனிதர்கள் செய்ய இயலாத அலுப்பு தட்டக்கூடிய கடினமான செயல்களையும் செய்ய முடியும். மனித முயற்சியில் உயிர் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய செயல்களையும் செய்ய முடியும். வணிக வாய்ப்புகள்.
பெருநிறுவனங்கள் தங்கள் பொருட்களை உற்பத்தி செய்யவும் சந்தைப்படுத்தவும் புதிய வணிக வாய்ப்புகளை செயற்கை நுண்ணறிவு ஏற்படுத்தி கொடுக்கும். முடிவுரை போட்டு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப எதிர்காலத்தில் உலகின் ஒவ்வொரு துறையிலும் அசைக்க முடியாத முன்னேற்றத்தை தரும் என்பதை அறிந்தோம் அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது செகண்ட் ஒன், நாம் முன்னோர் அறிவியல் கருத்துக்களை இயற்கையுடன் இணைத்தும் கூறுவதாக தொடங்குகின்ற பின்வரும் சொற்பொழிவை தொடர்ந்து நிறைவு செய்க. ஒரு சொற்பொழிவு கொடுத்துருக்காங்க, அதை நீ என்ன செய்யணும், முடிக்கணும். பேரன்பிற்குரிய அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்று இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழுடன் அறிவியலை நான்காம் தமிழாக கூறுகின்றனர். ஆதி காலத்தொட்டு இயங்கி வரும் தமிழ் மொழியில் அறிவியல் என்பது தமிழர் வாழ்வோடு கலந்து கரைந்து வந்துள்ளதை இலக்கியங்கள் மூலம் அறிகிறோம். அண்டத்தை அளந்தும் பூமியின் தோற்றத்தை ஊகித்தும் கூறும் அறிவியல் செய்திகள் இலக்கியங்களில் உள்ளன. சங்க இலக்கியமான பரிபாடலில் அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. நீ அதனுடைய தொடர்ச்சி அப்படியே எழுதணும். சங்க இலக்கியமான பரிபாடலில் பூமியின் தோற்றம் குறித்து சொல்லப்பட்டுள்ளது. எதுவுமே இல்லாத பெருவெளியில் அண்ட தோற்றத்திற்கு காரணமான கரு பேரொளியுடன் தோன்றியது. உருவமில்லாத காற்று முதலான பூதங்களின் அணுக்களுடன் வளர்கின்ற வானம் என்னும் முதல் பூதங்கள் உருவாகின்றன. அந்த அணுக்களின் ஆற்றல் கிளர்ந்து பருப்பொருட்கள் சிதறும்படியாக பல காலங்கள் கடந்தது. அடுத்தது, பின்னர் பூமி குளிரும்படியாக தொடர்ந்து பெய்த மழையால் பூமி வெள்ளத்தில் மூழ்கியது. மீண்டும் மீண்டும் நிறை வெள்ளத்தில் இப்பெரிய பூமி மூழ்கி உயிர்கள் உருவாகி வாழ்வதற்கு ஏற்றல் சூழல் தோன்றியது. இச்சூழல் மாற்றத்தினால் உயிர்கள் தோன்றி நிலை பெற்று வாழ்கின்றன. புவி உருவாகிய நிகழ்வை அறிவியல் அறிஞர்கள் கண்டறியவும் முன்பே நம் தமிழர் கண்டறிந்தனர் என்பது தமிழருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியும் பெருமைக்குரிய செயலும் ஆகும். கருந்துளை சார்ந்த செய்தியை அறிவியல் இதழ் ஒன்றிற்கு குறுங்கட்டுரையாக எழுதுக. குறிப்பு சட்டகம் போட்டுக்க. இது கற்பவை கற்ற பின் அதில் இருக்குது. இந்த கொஸ்டின் கேட்கக்கூடியது, நெடுவினால் 8 மார்க்கில் கேட்கக்கூடியது. குறிப்பு சட்டகம் போட்டுக்க. முன்னுரை, விண்மீன் சுருக்கம், ஜான் வீலர் கருத்து, ஆங்கிங் கதிர்வீச்சு, கருத்து துளை கோட்பாடு, கருந்துளை கோட்பாடு, முடிவுரை போட்டுக்க. முன்னுரை, நமது பால் விதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன. அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று. விண்மீன்களின் ஆயுள் கால முடிவில் நிகழும் நிகழ்வை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். விண்மீன் சுருக்கம். ஒரு விண்மீனின் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய புவி ஈர்ப்பு விசை கூடுகிறது. அதனால் விண்மீன் சுருங்க சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றதாகிறது. அடுத்து ஜான் வீலர் கருத்து. கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதன் முதலில் வெளியிட்டவர் ஜான் வீலர். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பெல்லைகளுக்குள் செல்கிற எதுவும், ஏன் ஒளியும் கூட ஈர்க்கப்படும். இவ்வாறு உள் சென்று எதுவும் வெளிவர முடியாததனால் இதனை கருந்துளை என்று ஜான் வீலர். அப்படி வெளிவர முடியாத அந்த இதை தான் என்ன சொல்கிறோம், கருந்துளை என்று குறிப்பிடுகின்றோம். ஆங்கிங் கதிர்வீச்சு. சில நேரங்களில் உண்மை பொய்யையும் மிஞ்சுவதாக அமைகிறது. உண்மையானது பொய்யை மிஞ்சுவதாக அமைகிறது. கருந்துளை பற்றிய உண்மைகளும் அப்படியே ஆங்கிங் மேற்கொண்ட கருந்துளை ஆராய்ச்சி முடிவு ஆங்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. கருந்துளை கோட்பாடு. கருந்துளையினுள் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளைக்குள்ளே போனால் எதுவுமே வெளியே வர முடியாது. கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. கருந்துளை உண்மையிலே கருப்பாக இருப்பதில்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சையும் அணுத்துகள்களும் கசியத் தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைந்துவிடும். இக்கோட்பாடுகளை ஆங்கின் கோட்பாடுகள் வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு விளக்கியதால் உலகம் கருந்துளை கோட்பாட்டை எளிதில் புரிந்து கொண்டது. முடிவுரை. அண்ட வெளியில் காணப்படும் கருந்துளை அழிவு ஆற்றல் என்று கருதப்பட்டது. அதனால் ஆங்கிங் கருந்துளை படைப்பின் ஆற்றல் என்று நிரூபித்தார் அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது அறிவியாளர் ஸ்டீபன் ஆங்கினுடன் விண்வெளி பயணம் என்னும் தலைப்பில் கற்பனை கதை ஒன்றை எழுதுக. இதையும் கேட்கலாம். குறிப்புச் சட்டகம். முன்னுரை, விண்வெளி பயணம், முடிவுரை. முன்னுரை. என்னை அறிவியலாளர் ஸ்டீபன் ஆங்கினுடன் விண்வெளியில் பயணத்துக்கு அழைத்து செல்லும் அழைப்புதல் வந்திருந்தது. அந்த விண்வெளி பயணத்தை கீழே காண்போம். என்னை விண்வெளிக்கு செல்வதற்காக அழைப்புதல் வந்து யாருடன்? ஸ்டீபன் ஆங்கினுடன் செல்வதற்கு. அதை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், கீழே பார்க்க போகிறோம். விண்வெளி பயணம். நானும் ஆங்கியும் விண்கலத்திற்கு சென்றோம். அந்த விண்கலம் ஏவுகணையின் உச்சியில் பொருத்தப்பட்டிருந்தது. ஏவுகணை புறப்படும் போது எனக்கு புதுவிதமான அனுபவம் கிடைத்தது.
சிறிது நேரத்தில் நாங்கள் விண்வெளியில் நுழைந்து விட்டோம். புவியீர்ப்பு விசையை தாண்டி சென்று விட்டோம். அவருடைய கண்டுபிடிப்பான ஆங்கின் கதிர்வீச்சு பற்றி விளக்கும்படி கேட்டேன். அவர் தன் ஊனத்தை பொருட்படுத்தவே இல்லை. ஊனம் என்பது ஆங்கின் பொறுத்தவரை அது அவருக்கு ஒரு அணிகலன் போல இருந்தது. தொடர்ந்து தன் ஆய்வு முடிவுகள் குறித்து கூறத் தொடங்கினார். ஒரு விண்மீனின் ஆயுள் காலம் முடியும் போது அது சுருங்கத் தொடங்குவதால் அதனுடைய ஈர்ப்பாற்றல் என்ன அதிகமாய்க்கொண்டே செல்வது பற்றியும், அதன் ஈர்ப்பலைக்குள் செல்லும் எதுவுமே ஏன் ஒளி கூட வெளியே தப்பி வர முடியாது என்று ஜான் வீலர் கூறிய கருத்துக்களையும் கூறி, பின்னர் தன்னுடைய ஆய்வு முடிவுகளான கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையில் வெளிப்படும் கதிர்வீச்சுகள் பற்றியும் கூறினார். திடீரென அவர் தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, என் நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது என்று கூறி சிரித்தார். கருந்துளை என்றால் கருப்பாக இருக்கும் என்று நான் எண்ணியிருந்தேன். ஆனால் அவர் கருந்துளை உண்மையிலே கருப்பாக இல்லை என்பதை கூறினார். கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சையும் அணுத்துகள்களும் கசியத் தொடங்கி வெடித்து மறைந்துவிடும் என்று கூறினார். அவருடனான இந்த பயணத்தில் அவருடைய துணிச்சல், உறுதி, அறிவாற்றல், நகைச்சுவை உணர்வு அனைத்தையும் என்னால் உணர முடிந்தது. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனே புத்தி கூர்மை என்று அவரின் வாசகம் என் கண்முன்னே வந்து போனது. தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக பூமிக்கு திரும்பி வந்தேன். முடிவுரை: பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினையின்மை பழி என்ற குறளுக்கேற்ப உடல் குறைபாட்டை ஒரு குறையாக பார்க்காமல் வாழ்ந்த நீங்கள் புகழ் கொண்டு ஆங்கியின் சாதனைகளை இந்த உலகம் என்றுமே மறக்காது அப்படின்னு எழுதிக்க. இப்படிதான் இந்த 3 கொஸ்டின்லேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்கக்கூடியது. 3 நெடுவினா ஒன்று வந்து கற்பவை கற்றபின் 4 கொஸ்டின் இருக்குது. 4லேருந்து 1 கண்டிப்பாக வரும். நன்றி.